வணக்கம், என் பேர் பாலசுப்ரமணியன். விழுப்புரம் மாவட்டம் சொர்ணாவூர் என்ற கிராமத்தில் நம்ம பாரம்பரிய விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பாரம்பரிய விவசாயத்தில் நம்ம வாழை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை அடி வாழையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாழை அடி வாழைன்றது இது இந்த தோட்டத்தில் ஒரு நான்காவது கட்டை இது வந்து இருக்குது. இந்த நான்காவது கட்டையில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கட்டை வைக்கும்போது ஆகிற செலவு இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டி கன்று நடுறது அப்படின்னு பார்த்தோம்னா நீ குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 30,000 40,000 செலவாகும் ஒரு ஏக்கருக்கு கம்ப்ளீட்டாக. இப்போ நீங்கள் வச்சு மருந்து போட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வச்சுட்டு நம்ம இயற்கையில் தான் பண்ணுறோம், எல்லாம் ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங்கில் தான் பண்ணுறோம். பசுமாடு வச்சு அதனோட சாணத்தில் கோமியத்துலேயும் இருக்கக்கூடிய ஜீவாமிர்தம் மட்டுமே பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வாழை மரம் நல்லா காய்க்கும் போது என்ன பண்ணுவோம், மேலே தான் தாரை வெட்டுவோம், கீழே வெட்ட மாட்டோம். இது ஏன் அப்படி வெட்டுறோம் அப்படின்னா, அந்த தாரை நீங்கள் வெட்டிட்டு இந்த மரம் நிற்கணும். நிற்கும் போது இந்த மரத்துக்கு அடுத்த கன்று வரும். இந்த கன்று என்ன பண்ணும் அப்படின்னா, இது நீங்கள் பொதுவாக வாழை வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இது எல்லாத்தையும் வெட்டி எடுத்துருவாங்க. ஆனால் இதனோட உயிர் சக்தி, அது அம்மா என்ன பண்ணும், இந்த சக்தியெல்லாம் எடுத்து புள்ளைக்கு கொடுத்துரும். இந்த புல்லை இது வந்து என்ன பண்ணும், தாரை வந்து நல்லா தான் தள்ளும். இது எப்போ இது தானாக விழும் அப்படின்னா, தானாகவே இங்கே விழுந்திருக்கு பாருங்க. ஒரு கவாத்து முடிஞ்சு தானாகவே கீழே இறங்கிடும். ஸோ இந்த மாதிரி இறங்கும் போது அதை எடுத்து என்ன பண்ணுவோம், வரிசையில் 3 பாத்திக்கு நடுவில் வந்து ஒரு பிட்டு ஃபுல்லாக போட்டு வச்சுருவோம். நீங்கள் அதையும் பார்க்கலாம். ஸோ அந்த வரிசை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இதனோட நிலத்தோட கழிவுகளில் இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும், தானாகவே மக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரோ ஃபுல்லாக இருக்கும், தண்ணி அடிக்குது அப்படி போடுமா. இது எல்லாமே தானாகவே இந்த மரங்கள் அப்படியே தானாக கீழே விழுற வரைக்கும் வச்சுருப்போம். ஒரு கண்ணை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் வெட்டிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உழவு இல்லாத விவசாயம் தான். நம்ம உழவு பண்ணுறதில்ல, முதல் நடுறதோடு சரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, புஷ் கட்டர் வச்சு தான் கட் பண்ணுவோம். இந்த புஷ் கட்டர் வச்சு பண்ணும்போது இந்த மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே மண் பூத்து இருக்கும் பாருங்கள். எப்படி வந்து உணவு கிடைக்கும் அப்படின்னா, அந்த ஹியூமஸ்லேருந்து தான் உணவு கிடைக்கும். இந்த ஹியூமஸ் ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், உழவு ஓட்டிக்கிட்டே இருக்கோம். மண்ணும் பெண்ணும் ஒன்று. இந்த மண் வந்து வெயில் படக்கூடாது. அப்படி வெயில் பட்டுச்சுன்னா என்ன ஆகும், நிறைய புல்லு பூண்டு எல்லாம் வச்சு அது வந்து மூடாக்க ஆயிக்கும். அதை போய் நம்ம உழவு ஓட்டுறோம். நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து புஷ் கட்டரில் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி தூளாக இருக்கும். இடம்லாம் பாருங்கள். ஸோ இதில் மண் எப்படி இருக்கும்னா, மண் பூத்து போயிருக்கும், வேறு அழுந்தாது. இப்போ நம்ம தண்ணி நீர் மேலாண்மையை நம்ம வந்து பண்ணுறது வந்து ஸ்ப்ரிங்க்லரில் பண்ணுறோம். அதனால் என்ன ஆகும்னா இந்த மக்கு வந்து இதுக்கு உரமாக போயிடும். ஸோ இதனோட கழிவு நிலத்தோட கழிவு நிலத்துக்கு தான்.
நம்ம அதை அப்புறப்படுத்துறது இல்லை, கொளுத்துறதும் கிடையாது. இது எல்லாமே இந்த மாதிரி இந்த சரவு நாங்கள் அறுக்க மாட்டோம். நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், சரவு அப்படியே தான் வச்சுருப்போம். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, சரவை அறுத்துருவாங்க. ஆனால் அந்த சரவை அறுக்கக்கூடாது. ஏன் அறுக்கக்கூடாது அப்படின்னா இதனோட வெப்பத்தை தடுக்கிறது இந்த சரவு தான். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதிகப்படியாக ஆகும்போது எடுத்து கட்டி விட்டுருவோம். இப்படி சுற்றி நீங்கள் வேணால் கட்டி விடலாம். உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா இது மாட்டி கட்டி விட்டுருங்க. ஸோ வெளியில் சைட்லலாம் கீழெல்லாம் நீங்கள் ஆள் வச்சு சும்மா பிடுங்கி போட்டாலே போதும். ஸோ இதனால் எந்த தொந்தரவும் இருக்காது. அது கழிக்கக்கூடாது. எந்த ஒரு சோகையும் நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட தோலை வந்து செராச்சா நமக்கு எவ்வளோ வலி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த சரவுலையும் இருக்கும். இந்த சரவை இதுவும் ஒரு உயிர் தான். ஸோ அதனால் இந்த சரவை நம்ம கையை வைக்கக்கூடாது. இந்த மரம் தானாக வெட்டி கீழே பழுக்கணும். இது மாதிரி ஆகும்போது இதை அப்புறப்படுத்தி ஒரு வரிசையை நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அது வந்து மக்கு உரமாக மாறிடும். ஸோ அதே மாதிரி தான் இது ஃபுல்லாக 3வது வருஷம் வச்சுருக்கோம். இது தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், பாருங்கள், இது கூட அப்படியே தான் இருக்கும். எல்லாமே அப்படி தான் வச்சுருப்போம். ஸோ எங்களோட தார் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாதாரணமாக நீங்கள் வந்து உரம் போட்டு விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறோம், இன்றைக்கி 300 ரூபா 250 ரூபா வரைக்கும் தார் விற்கிறாங்க, 200 ரூபாவும் விற்கிறாங்க. பட் இதில் எனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா இது ஒரு 6 சீப்புக்கு மேலே தான் கிடைக்கிது. கற்பூரவள்ளி. ஸோ 6 சீப்புக்கு மேலே இது வரும். தோராயமாக நான் வந்து ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்கிறேன். ஸோ இது எனக்கு வந்து 7 கிலோ வந்தாலே 7 3 210 ரூபா எனக்கு வந்து ஒரு தாரோட காஸ்ட்டு. பட் செலவுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 0 தான். போன வருஷம் ஒன்றுமே கிடையாது, இந்த வருஷம் சுத்தமாக எனக்கு செலவே கிடையாது. ஏன்னா நான் இதில் பண்ணது ஒரு 3 முறை 4 முறை வந்து புஷ்கட்ரால ஓட்டியிருப்பேன். ஸோ இதில் பசுந்தாள் உரங்கள்லாம் நீங்கள் விதைச்சி கூட நீங்கள் அறுத்து போடலாம். நாங்கள் மிஷினாலே ஓட்டி வச்சுருவோம். ஸோ இது எல்லாமே ஓட்டி தான் இருக்குது. தாரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு வந்து நான் வெட்டுற தாரும் காட்டுறேன். நாங்கள் இங்கே ஒரு பழம் பழுக்கும் போது தான் வெட்டுவோம், அதை அப்படியே கடையில் கொடுத்துட்றோம். ஸோ இது வந்து கிலோ 30 ரூபா கொடுக்குறோம்.
நார்மல் விவசாயி எப்படி பண்றாரு, நீங்க எப்படி பண்றீங்க அந்த விஷயத்தை சொல்லுங்க.
இப்போ நார்மல் விவசாயி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து கன்று வந்து 900 கன்று போடுவாங்க. உழவு ஓட்டணும், கன்று நடணும், அதுக்கப்புறம் அது களை 3 களை 4 களை போடுவாங்க. அதுக்கப்புறம் உரம் வைக்கிறாங்க. எல்லாம் பண்ணி அறுவடை பண்ணி முடிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா வாழைக்கு இலைக்கு வந்து ஒரு 2-3 மாதம் வச்சுட்டு கண்ணை வந்து பேத்து எடுத்துகிட்டு திரும்பி உழவு ஓட்டி தான் அடுத்த விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு அந்த உழவுக்கு விவசாயத்துக்கு வேலையே கிடையாது. இது வந்து கடந்த 4 வருஷமாக விவசாயத்தில் இது உழவு ஓட்டினதே கிடையாது. உழவே இல்லாமல் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். இது இடையில நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி நமக்கு உணவுக்கு தேவையான விஷயங்கள் அந்த மாதிரி காக்காவோட எச்சத்துலேயே குருவி எச்சத்துலேயே வரும். அதெல்லாமே நாங்கள் நடுவில் விட்டுருவோம். ஸோ அது வந்து தானாக அதுவும் வந்து உங்களுக்கு பலன் கொடுத்துட்டு தான் இருக்கும். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அதையும் எடுத்துடலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. பட் எல்லா இடத்துலையும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அவர் எவ்வளோ வீட்டுக்கு எடுத்து போறாரு பண்ணி நீங்கள் என்ன
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செலவும் போக அவர் வந்து 250 ரூபா தார் விற்கிறாரு அப்படின்னா அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது ஒரு 75 ரூபாலோ 70 தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய லாபம் கிடையாது விவசாயிக்கு. பட் அவர் இவ்வளோ 250 ரூபாக்கு செலவு, 250 ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா 3ல் ஒரு பங்கு போட்டால் கூட அவருக்கு செலவு 2 பங்கு போயிடுது. ஆனால் எனக்கு எந்த செலவுமே கிடையாது. எனக்கு நான் 210 ரூபாக்கு விற்றாலுமே என்னோட தார் வந்து 210 ரூபாக்கு விற்று எனக்கு 50 ரூபா கூட செலவு கிடையாது. அப்போ நான் 150 ரூபா எடுக்கும் போது எனக்கு இதுதான் லாபமாக இருக்கும். ரெண்டாவது எனக்கு உழவு கிடையாது. எங்கேயுமே நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே நாங்கள் வந்து புஷ் கட்டுறால போட்டு தான் எடுப்போமே தவிர எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்க்கலாம். கொல்லி ஃபுல்லாக நீங்கள் வந்துன்னா கூட இது உழவு ஓட்டியே கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பழம் பழுக்கும் போது தான் நாங்கள் தாரையே வெட்டுவோம்.
சார் இது எல்லாமே கற்பூரவள்ளி.
எல்லாமே கற்பூரவள்ளி தான். இது முழுமையாக அந்த தோட்டத்தில் இருக்கிறது. 2400 கட்டை போட்டிருக்கேன். இந்த 2400 கட்டையில் எனக்கு 2000 கட்டைக்கு லாபம் வந்தாலே போதும். 2000 கட்டைக்கு வந்து வருடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபான்னு கணக்கு போட்டால் கூட எனக்கு வந்து லாபம்தான். ஏன்னா எனக்கு செலவு இல்லை. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உழவு ஓட்டுறதுலேருந்து எல்லாமே அவங்களுக்கு செலவு தான். எனக்கு இதில் எந்த இதுவும் ஆள் கூலின்னு பார்த்தீங்கன்னா அங்கே புஷ் கட்டர் ஓட்டுறது வருடத்துக்கு ஒரு தடவை இது கவாத்து இது எல்லாமே சுத்தப்படுத்தி இந்த கீழே விழுந்ததை ஒரு வரிசைப்படுத்தி விடுவோம். கண்ணு அறக்கிட்டு கீழே சுத்தப்படுத்தி விட்டுருவோம். வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணி விடுவேன், அவ்வளோதான். மற்றபடி நான் செலவு பண்ணுறதுன்றதுல எதுவுமே கிடையாது. இங்கே தோட்டம் ஃபுல்லாக கூட சுற்றி வரலாம். நம்ம ஒரு 4-5 கடை ரெகுலராக வந்து சப்ளை பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ரெகுலராக அவங்க எடுத்துக்கிறாங்க. மருந்தே அடிக்காம இருக்கிறதுனால அவங்க வர கஸ்டமர்ஸ் இதை வாங்குறதுனால மற்ற பழங்கள் ஓடுது. அவருக்கு வாழைப்பழம் வாங்குற கஸ்டமர் என்ன பண்ணுறாருன்னா மற்ற இதுக்கு வேறு கடைக்கு போகாமல் இதே கடையில் ரெகுலராக வாங்குறதுனால என்கிட்ட எல்லாருமே வந்து ரெகுலர் ஆர்டர் தான். வருஷம் ஃபுல்லாக ஒரே ரேட்டு தான். 365 நாளும் ஒரு விலை தான். 30 ரூபா தான் கிலோ. கிலோ 30 ரூபாக்கு தான் இன்னி வரைக்கும் போட்டுட்ருக்கேன். 4 வருஷமாக போடுறேன். ஒரு 6 கடை வச்சுருக்கேன். 6 கடைக்கு ரெகுலராக போட்டுட்ருக்கேன்.
சரி, எவ்வளோ வகை இருக்குது? கற்பூரவள்ளி போகிறதுக்கு என்ன காரணம்?
கற்பூரவள்ளின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா மற்ற வாழைக்கும் கற்பூரவள்ளிக்கும் என்ன வித்தியாசம்னா நோய் மேலாண்மையும் கற்பூரவள்ளி தாங்கி வளரும் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சளி பிடிச்சாலும் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கற்பூரவள்ளியை பொறுத்த வரைக்கும் சளி பிடிச்சாலும் கற்பூரவள்ளி சாப்பிடலாம்.
ஸோ அதுதான் கற்பூரவள்ளியோட மருத்துவ குணம் வந்து ஜாஸ்தி. இதனோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம இயற்கையாக பண்ணுறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை தான் வந்து மக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக வாழைப்பழம் வெளியில் கடையில் காசு கொடுத்து வாங்குறதே கிடையாது. எங்கள்கிட்ட இருக்கிற பழத்தை சாப்பிட்டா உண்டு, இல்லைனாலும் 4 நாள் சாப்பிடாம இருக்குமே தவிர வெளில வாங்குற வேலையே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி கடையில் கிடைக்கக்கூடியது அத்தனையுமே வெட்டுறது வரைக்கும் அது பாலித்தீன் கவர் போட்டு அது பூச்சியே உள்ளே போகாத அளவுக்கும் பண்ணுவாங்க. பார்த்தா ஷைனிங் இருக்கும். எல்லாம் நீங்கள் பண்ணாலும் லாஸ்ட்டு கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, நாளைக்கு தார் இல்லை, இன்னைக்கு 2 தார் இருக்குது, ஆனால் பழம் இல்லை. அவர் என்ன பண்ணுவாருன்னா ஸ்ப்ரே தான் பண்ணுவார். அந்த ஸ்ப்ரே அடுத்த 4 hours to 5 hours அது பழுத்துரும். அதை சாப்பிட்றதும் ஒன்று தான், விஷத்தை எடுத்து தானாக சாப்பிட்டுக்கிறதும் ஒன்று தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு நஞ்சில்லா உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பாவம் நமக்கு வேணாம். ஏன்னா நாம் வந்து செய்கிற தொழிலுக்கு வந்து நம்ம நேர்மையாக இருக்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் மற்றவங்க உண்ற உணவில் போய் விஷத்தை கொடுத்துட்டு நாளைக்கு பாவம் அவங்க மருத்துவ செலவுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறதோட அந்த பாவம் நமக்கு வேணான்றதுனால நீங்கள் இயற்கையாக பண்ணாலுமே சரி உங்களுக்கு லாபம் அதிகமாக தான் கிடைக்குமே தவிர கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த தற்சார்பு வாழ்வு முறைன்றது என்னென்னா, நீங்கள் அதுக்கான சூழலை உருவாக்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். 1 வருடமோ 2 வருடமோ உங்கள் மண்ண நிலையை பொறுத்து இருக்குது. அது ஒரு 2 வருடம் 3 வருடம், அதிகபட்சம் 3 வருடம் மாறும். அந்த 3 வருடம் நீங்கள் தாக்கு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி இயற்கையில் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா பயிர்களுக்குமே நீங்கள் ஈஸியாக பண்ண முடியும். இது விற்பனைன்றது நிறைய பேர் வந்து விற்பனை தான் சொல்லுவாங்க. எனக்கு விற்பனை வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரில. ஏன்னா என் தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பொருளுமே நான் வெளியில் யாருக்கும் வியாபாரிக்கு கொடுக்குறதே கிடையாது. எனக்கு ரெகுலராக ஹோட்டலுக்கு ஆர்டருக்கு இலை கேட்குறாங்க, டெய்லி 150 இலை கொடுன்றாங்க. ஆனால் என்கிட்ட இலை இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு வியாபாரியை வச்சு கவாத்து பண்ணுற டைம் எல்லாத்தையும் இலையை அறுத்துட்டு கவாத்து பண்ணி விட்டுறேன். ஆனால் டெய்லி 150 போகணுன்னா இதுலேயும் பண்ண முடியும். நான் வந்து இது இடையில வந்து ஒன்லி கண்ணு இலைக்கு மட்டும் போட்டு எடுக்க முடியும். பட் அதை நான் விரும்பலை, அந்தளவுக்கு விரும்பலைன்னா இது கொஞ்சம் வரட்டும், இந்த வருஷம் தான் பிளான் பண்ணுறோம் அந்த மாதிரி ஒன்லி இலைக்கு மட்டும் ஒரு அரை ஏக்கர் போடலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இன்றைக்கி வெளியிலலாம் ஒரு ஹோட்டல் ரெகுலராக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா வருஷம் 365 நாள் இலை கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு இலை 3 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. ஒரு நுனி இலை, ஒரு சாப்பாட்டு இலைன்றது இதுதான். இந்த சாப்பாட்டு இலையை நீங்கள் 3 ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னா எத்தனை நாளைக்கு ஒரு இலை வரும், எவ்வளோ ஒரு இலையிலேருந்து நீங்கள் ப்ராஃபிட் எடுக்க முடியும்னு மட்டும் பாருங்கள். ஸோ இதை மட்டும் பண்ணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, இதை மட்டும் பண்ணிங்கன்னா தார் வந்து உங்களுக்கு பெருத்து வராது. ஸோ அதனால தார் வேணும், எனக்கு தார் கஸ்டமர் இருக்கிறாங்க, அதனால நான் இலை விடலை. இலை கஸ்டமர்னால் தார் கிடைக்காது. தார் வந்து சின்ன சின்ன பீலி பீலி கண்ணாக வந்துடும். இலை வேணாம் அப்படின்னா தார் நல்லா தடமாக நீங்கள் எடுத்துக்க முடியும். இலையை நீங்கள் கவாத் பண்ண விட விட தார் நல்லா தடமாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து 3 வருஷம் மருந்து இல்லாமல் நீங்கள் பார்த்தாலே தெரியும் வெளுத்து போயிருக்கும். இப்போ ஆக்சுவலாக பூச்சிக்கே நிறைய விஷயம் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தோட்டம்னா செழுமையாக நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கும்னு நினைக்கிறாங்க. பூச்சிக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா?
தெரியும். அந்த கண் வந்து அது கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுமா தெரியாதா? அது கலர் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டு. அப்போ இதுக்கு நீங்கள் நல்லா வந்து உரம் நிறைய போடுறீங்க அப்படின்னா அந்த கண்ணங்கரேன்னு பச்சை பச்சேன்னு இருக்கும். பச்சை பச்சேன்னு இருக்கும்போது பிளாக் அண்ட் ஒயிட்டில் எப்படி இருக்கும்? டார்க்காக இருக்கும். இன்னும் நல்லா டார்க்காக இருக்கும்போது அதுக்கு வந்து டைரெக்டாக இங்கே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவார். நீங்கள் அதுவே லைட்டாக இதெல்லாம் வெளுத்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லா தான் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு குறைபாடு சொல்லுங்க பார்ப்போம். வெளுத்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் இதில் என்ன பண்ணுவோம், நைட் டைமில் இதை பார்க்கும்போது அதுக்கு கொஞ்சம் ஒயிட்டாக தெரியும். அப்போ இது ஒன்றும் இல்லைன்னு நினச்சி அது அடுத்த செடிக்கு ஓடி போயிடும். அப்போ என்ன, பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனால் பூச்சியை கொல்லக்கூடாது. அப்போ அந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இது சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் பண்ணும்போது பூச்சி ஆட்டோமேட்டிக்காக என் தோட்டத்தை விட பக்கத்து தோட்டத்துக்கு தான் அதிகமாக போகும். என் தோட்டத்துக்கு அவ்வளோ பெருசாக வராது. ஏன்னா நம்ம வந்து வச்சிருக்கிறது அது மாதிரி. அவங்க அந்த அளவுக்குலாம் செழுமையாக இருக்கணுன்றதுக்காக அது போட்டு உரமோ டிஏபி யூரியா பொட்டாஷ் நமக்கு ஜீரோ பட்ஜெட்டில் ஒரு கடந்த ஒரு 7-8 வருஷமாக ஒரே ஒரு பொட்டாஷோ ஒரு யூரியாவோ ஒரு துள்ளி ட்ராப் கூட உள்ளே கிடையாது. ஸோ இந்த மண் வந்து இன்றைக்கி நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மண் வந்து நியூட்ரிஷன் வேல்யூலையும் சரி கார்பன் கண்டென்ட்லேயும் சரி அதிகமாக இருக்கிறதுனால தன் வேலையே தானாக செய்யும். அதுதான் டூ நத்திங் ஃபார்ம். விவசாயியோட வேலையே விதைக்கிறது தான். அவர் வேலை வந்து அதை பராமரிக்கிறது கிடையாது, விதைக்கிறதோடு சரி. அதுக்கப்புறம் அறுவடைக்கு அவர் என்ன பண்ணணுமோ அது சூழலை உருவாக்கிட்டு அவர் அதை பண்ணணும். அதை பண்ணுறது தான் நம்ம முன்னோர்களும் அதான் பண்ணாங்க, நாமளும் இப்போ அதை தான் பண்ண போகிறோம், பண்ணிகிட்ருக்கோம். இதையே எல்லாரும் பயன்படுத்தும் போது இதே மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக விவசாயம் என்பது லாபகரமாக இருக்கும்.